சார், இன்றைய முதல் செய்தியாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போலீசாரிடம் சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த இரண்டு நாட்களாக தமிழகம் முழுக்க ஒரே பேசுபொருளாக இருப்பது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த மாணவிக்கு நடந்த பாலியல் பலாத்காரம். அந்த செய்தி ஆரம்பத்திலிருந்தே அது குறித்து பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அது முன்னுக்கு பின் முரணாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்முடைய செய்திகள் சிந்தனைகளில் கூட இது சம்பந்தமான கருத்துக்களை கடந்த ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் அதற்கெல்லாம் நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ அதை தான் இப்பொழுது நீதிபதிகள் கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க. அந்த வகையில் நமக்கு நம்ம சரியான கருத்தை தான் இங்கே பதிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. நம்பர் ஒன் அப்படின்னா, இந்த கேஸ் எப்படி ஃபைல் ஆனது அப்படிங்கிறதுலேருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அமைச்சர் ஒரு விஷயம் சொல்றார், என்னன்னா போலீஸில் அந்த கேஸ் பதிவான பிறகு தான் யூனிவர்சிட்டிக்கே தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். Higher education minister Govi Chezhiyan. ஆனால் கமிஷனர் அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு யூனிவர்சிட்டியிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்தது, அதை வச்சு தான் நாங்கள் விசாரணையை தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறார். இது வந்து சமூக வலைதளங்களில் எப்படி அமைச்சரும் விசாரணை அதிகாரி அந்த இதில் இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷனரும் எப்படி மாற்றி மாற்றி பேசுவாங்க. நாம் ஆரம்பத்துலேருந்தே சொன்னது மாதிரி இப்போ நடக்குது பாருங்க, இது ஏதோ ஒன்றையும் மூடி மறைப்பதற்காக தான் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு ஆரம்பித்த உடனே பிறகு அதற்கு சப்பக்கட்டு கட்டுறது மாதிரி அமைச்சர் இல்லை நான் வந்து என்ன சொன்னேன்னா அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி அவங்க பேசினாங்க. பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெண்ணுடைய எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் வந்து பொதுத்தளத்திற்கே எல்லாருக்கும் சமூக வலைதளங்களை இப்போ என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அதில் பார்த்துருப்பாங்கிறாங்க. அதை டவுன்லோடு பண்ணியிருக்கிறது பதினெட்டு பேர் அப்படிங்கிறாங்க. அதை யாரும் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னு போலீஸ் பண்ணுது. அதை அது குறித்து பேசினாலோ அது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் அந்த எஃப்ஐஆர் காப்பியை பகிர்ந்தாலோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு போலீஸ் சொல்லுது. ஆனால் அது எப்படி லீக் ஆனுச்சு அப்படின்னு கேட்டால் அவர் கேஷுவலாக அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து டெக்னிக்கல் எர்ரர் அப்படின்னு. ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் கொஞ்சம் கூலாக தான் பதில் சொல்றார். ஆனால் அதை ஒரு பெருமையாக நினைத்து கொண்டு திமுகவினர் வந்து சமூக வலைதளங்கள் என்னன்னா, கமிஷனர் பார்த்தீங்களா எப்படி ஹேண்டில் பண்றாரு, லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்றாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கமிஷனரை முட்டு கொடுத்தாங்க. இது போன்ற ஒரு கமிஷனர் உண்டா அப்படிங்கிற அளவுக்கு திமுகவினரை முட்டு கொடுத்தாங்க. என்னென்னலாம் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது. அண்ணாமலை இதை வந்து இட்டுக்கட்டியெல்லாம் சொன்னாரு, எதிர்கட்சிகள் இட்டுக்கட்டி எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க. இதை வைத்து பெரிய போராட்டங்கள் நடத்தி இது அரசியலாக்க நினைத்தார்கள். அவங்க எண்ணத்துல எல்லாம் மண்ணள்ளி போடுறது மாதிரி கமிஷனர் அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணாரு. ஆனா இப்போ நீங்க சொல்றீங்களே சரமாரியான கேள்வி, இவங்க எப்படியெல்லாம் முட்டு கொடுத்தாங்களோ அதுக்கெல்லாம் கொட்டு வைக்கிறது மாதிரி கோர்ட்டு இன்னைக்கு கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்குங்கிறீங்க, கூட ஐம்பத்தி ஆறு வேலை செய்யல.
அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? ஒன்று, ரொம்ப கூலாக சொல்றீங்க, எஃப்ஐஆர் வந்து டெக்னிக்கல் எரர்ல வந்துச்சு, அது எப்படி வெளியில வரும்? என்னன்னா பெண்கள் தொடர்பான வழக்குகள், அது டௌரி கேஸாக இருக்கலாம், இது மாதிரி பாலியல் வன்கொடுமை கேஸாக இருக்கலாம், இது எப்படி வெளியில வந்தது? அது டெக்னிக்கல் எரர்னா ஃபால்ட்னா அது செஞ்சது யார், யார் செய்யும் பொழுது இது நடந்தது, இது எப்படி வெளியில வந்தது அப்படின்னு கோர்ட் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது இவர் வந்து சி ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் மாதிரி, இவர் கிட்டத்தட்ட இருபது வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறீங்க. அவர் எப்படி இருபது இருபத்தஞ்சு முறை ஒரு நாளைக்கு வந்து அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளார போயிட்டு வர முடியுது? அந்த யூனிவர்சிட்டிக்கு பக்கத்திலேயே இவரால் எப்படி பிரியாணி கடை வைக்க முடிந்தது அப்படின்னு இந்த செய்தி பரப்பும் பொழுது, ரிப்பீட், இந்த செய்தி வெளிவந்த உடனே பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்ட இந்த ஞானசேகரன் என்பவருக்கும் திமுகவோட ஒரு பொறுப்புல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். உடனடியாகவே ஆர் எஸ் பாரதியா இருக்கட்டும், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அவர் வந்து எங்க பார்ட்டியில வந்து ஒரு மெம்பரே கிடையாது, சால்வை போட்டவன்லாம் திமுக காரனா, யாரை வேணாலும் பார்ப்பாங்க, தயாநிதி மாறனை பார்த்திருப்பாரு, உதயநிதி எங்கேயாவது பார்த்திருப்பாரு, அமைச்சர்களை பார்த்து அவர் சால்வை போட்டுப்பார், சால்வை போட்டால் அவர் திமுக கட்சிக்காரராக ஆயிடுவாரான்னு ரொம்ப லாஜிக்கலான கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் இன்று காலையிலிருந்து சமூக வலைதளங்களில் பல போட்டோக்கள் வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, அவர் மா சுப்பிரமணியனோட கூட இருக்கிறது, அவருடைய பகுதியில் அமைச்சர் சுற்றுப்பயணம் மேற்ப மேற்கொள்ளும் பொழுதோ இல்லை இப்பொழுது இந்த நிவாரணப் பணிகளை கவனிக்கும் பொழுதோ அவர் கூடயே இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் துணை மேயரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் அவர் வீட்டில் பிரியாணி சாப்பிட்றது மாதிரி ஒரு ஃபோட்டோ. நாளைக்கே டிஎன் ஃபேக்ட் செக்னு ஒன்று இருக்கு. இதை வந்து பொய், இதை வந்து ஏஐல மார்ஃபி பண்ணியிருக்காங்க, அப்படியே தத்ரூபமாக இருக்கிறது மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு கூட நாளைக்கு சொல்லலாம். ஆனால் சமூக வலைதளங்களில் இப்போது வரைக்கும் அந்த ஃபோட்டோ வந்துட்டு இருக்கு. எந்த பெரிய இப்போது வரை இந்த க்ஷணம் வரை அதற்கு பெரிய அளவு மறுப்பு இல்லை. அப்படி என்றால் அமைச்சர் ஒருத்தர் வீட்டில் போய் சாப்பிட்றாருன்னா, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அமைச்சர் ஒருத்தர் வீட்டில் போய் சாப்பிட்றாருன்னா அவர் திமுக மெம்பர் இல்லாமல் அவர் போகிற வர வீட்டில எல்லாம் போய் பிரியாணி சாப்பாடு சாப்பிடுவாரு. அதுவும் அவருடைய பெட்ரூமில் அவங்களுடைய மெத்தையில் உட்காந்துக்கிட்டு துணை மேயர் உட்காந்து சாப்பிட்றாரு. அப்படிங்கிறப்ப இவர் இந்த கட்சியோடு தொடர்பு இருக்கிறாரா இல்லையா? அதை விட இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்த பொழுது அதை அடிப்படையாக கொண்டு உதயநிதி, அதாவது அவர் தீவிர அரசியலுக்கு வருவதுக்கு முன்னே கடைசியாக மாமன்னன் அப்படின்னு படம் நடிச்சார். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை அடிப்படையாக வைத்து ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தார், நான் அந்த பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்முறை. ஆனால் இப்போது வரை அவர் வாயே திறக்கலையே அண்ணா யூனிவர்சிட்டியில். அதை விட மெயின் ஸ்ட்ரீம் மீடியால விவாதங்கள் வருகிறது. அந்த விவாதங்களை திமுகவை சேர்ந்தவர் என்னன்னா, அந்த மாணவி அவ வந்து சரியான காதலனை சூஸ் பண்ணல, சரியான ஆண் நண்பரை சூஸ் பண்ணல, அவன் பாருங்க இந்த டயத்துல எப்படி அந்த பொண்ணை அழைச்சிட்டு போறான், அவன் அடிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த பையன் வந்து தப்பிச்சு போயிட்டான் ஆண் நண்பன், இவன்லாம் அவளுக்கு எப்படி வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பான், எப்படி? அதாவது அந்த விக்டிம் மீது குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு. இன்னொன்று, நீ க காலேஜ் உள்ள வந்துட்டுன்னா கேம்பஸ் உள்ளாரே, நீ உன் ஹாஸ்டலுக்குள்ளாரே தானே இருக்கணும், எதுக்கு வெளியிலலாம் வர, வெளியில வந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை. நீங்க பார்க்கணும். இதே நேரத்துல ஆடை, டீசெண்டான ஆடை போட்டுக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் கருத்து தெரிவித்தா இவங்க உடனே பாஞ்சு பராண்டுவாங்க. பார்த்தீர்களா, இந்த சனாதனம் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய இந்த எண்ணம் தான், உடனே நாங்க வந்து எப்படி வேணாலும் போட்டுப்போம், ஆனா அதை பார்த்தால் உங்களுக்கு காம எண்ணம் இச்சைகள் வருகிறதா அப்படின்னு பெண்ணிக்க போராளிகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இப்ப திமுக காரன் என்ன சொல்றான், நீ காம்பஸ் அதாவது ஹாஸ்டல்ல இருந்து வெளியில எதுக்கு இஷ்டத்துக்கு வர, அந்த டயத்துல ஏன் வர அப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறான். ஆனா இப்படி கேள்வி கேட்பது தவறுன்னு கனிமொழி இது வரைக்கும் ட்வீட் பண்ணல. அவர் மணிப்பூருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு, கத்துவாக்கு இங்கெல்லாம் வந்து கேண்டில் மார்ச் போறவர் இத்தனை நேரம் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து செக்ரட்டரியேட் வரைக்கும் கேண்டில் மார்ச் போயிருக்கணுமா போகக்கூடாதா? ஏன் போகல? மாதர் சங்கங்கள், அதுவும் கம்யூனிஸ்ட் அமைப்புல இருக்குது, யாராவது ஒருத்தவங்க குரல் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்விதான். அதை தாண்டி நீதிமன்றம் இன்னொரு கேள்வி கேட்டிருக்குது. என்னன்னா, ஒன்று இந்த சிசிடிவி கேமரா ஒன்று சொன்னோம், இன்னொன்று இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுலேயே பல தகவல்கள் அது வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ வெளியில் வந்துருச்சு. அது இப்போ காம்பன்சேஷன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று சிபிஐ விசாரணை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பெண் காவலர்களை தலைமையில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் அமைக்கணுங்கிறாங்க. அவசர அவசரமாக இந்த தீர்ப்புகளையெல்லாம் சொல்லும் பொழுது சாதாரணமாக அந்த கள்ளக்குறிச்சி இப்பொழுதுதான் பார்த்தா அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும்னு கோர்ட்டுக்கு போய் கேட்டாங்க. அப்போ அதற்கு அந்த சிபிஐ விசாரணை வைப்பதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, சிபிசிஐடி இதான் விசாரணை பண்ணணும்னு ஏன் கேட்குறீங்கன்னு தமிழக அரசை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்டது. இப்பொழுது அவசர அவசரமாக சிபிஐ விசாரணை வேண்டாம், இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டால் போதும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லும் பொழுது இது அவசர கதியில் சொல்லப்பட்ட ஒரு தீர்ப்பு. முழுவதுமாக நம்மளால் இந்த தீர்ப்பை ஏற்றுக்க முடியல. ஆனால் உண்மை வெளிச்சத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒரு விஷயம் இந்த நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீடியாக்களை வந்து நீங்கள் ப்ளேம் பண்ணி அர்த்தம் இல்லை, அவங்க தான் இந்த விஷயத்தை ஓரளவு வெளியில கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இல்லாட்டினா இதை இவர்கள் மூடி மறைச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தொனியில நீதிபதி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள்.
இப்போ அதை ஒட்டி அரசியல் நிகழ்வுகள் பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த விசாரணை வந்து மட்டுப்படலாம். இருந்தாலும் நம்மை போன்ற யூடியூப் சேனல் தேசிய எண்ணம் கொண்டவர்கள், பெண்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையின் மீது அவங்களுடைய சுதந்திரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டும். இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்தாதான் ஆக்ட் பண்ணும். வயசானவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு தயாரா இந்த அரசு இருக்கு. இது பற்றி உண்மையை சொல்லக்கூடியவர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுக்கிறதுக்கு இந்த அரசு பாசிச எண்ணத்தோடு தயாராக இருக்கிறது. ஆனாலும் உண்மை சொல்லப்பட வேண்டும். அதனாலதான் இப்ப நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்குன்னா, விசாரணை அதிகாரி கமிஷனருக்கு கீழே வருவார். இப்ப கமிஷனர் என்ன சொல்றாரு, ஒரே ஒரு ஆள் தான் தப்பு பண்ணியிருக்காரு, முழுசா விசாரணை நடக்காமலேயே எப்படி ஒரு ஆளு தான் குற்றவாளின்னு அவர் சொல்லுவாரு. அப்பனா இவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரி இன்னொரு ஆளை எப்படி அரெஸ்ட் பண்ணுவார்? அது அப்படி இருந்தா இன்வால்வ் ஆயிருந்தா கூட எப்படி அரெஸ்ட் பண்ணுவாரு? அதனால இந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது மாதிரியாகவும் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனா பெட்டர் அவங்க சிபிஐக்கு கொடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. ஒன்றும் என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது, கட்சியை சார்ந்தவர் அவர் சார், இப்ப வணக்கம் சார் அப்படின்னு சொல்றதே இப்ப எந்த சார் அது அப்படின்னு, அப்படி ஒரு சார் இல்லைன்னு கமிஷனர் சொன்னார். ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல அந்த சார் யார் அப்படின்னு தெரிய வருதா என்று நாமும் காத்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்த கட்ட நகர்வுல இது எப்படி போகுதுன்னு பார்க்கணும். தொடர்ச்சியாக Shree TV இந்த செய்திகளை ஏதோ ஒரு வகையிலே சொல்லிக் கொண்டு இருக்கும், இந்த உண்மை வெளியே வரும் வரை.